ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்த இதில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க நெடுக்க நடந்து போய்கிட்டே இருந்தார். தூக்குங்கடா செல்லத்தைன்னு சொல்லி தூக்கி ஒரு படத்தில் பயங்கரமான ஒரு அஹ், கோரான ஒரு வில்லன்.
எனக்கு இந்த பெரிய வாய்ப்பு இப்போ சார் ரொம்ப சார்
இந்த படத்தில் அவங்க மூணு பேரையும் ஒன்றா மேடைக்கு அஹ், கூப்பிட்டுறேன். அஹ், ஒருத்தர் இதில் அறிமுக நடிகர். பொதுவாக எல்லா படத்துலையும் யாராவது அறிமுகப்படு படுத்துவோம். இந்த படத்தில் நிறைய ஜாம்பவான்கள் நடித்திருக்கிறார்கள். ஸோ அறிமுகமாக ஒரு அஹ், ஒருத்தரை வந்து எப்படி கண்டுபிடிச்சோன்னா, அவர் மொதல் நாள் ஷூட்டிங்க்கு அந்த கேரக்டரை எழுதிட்டோம். அந்த கேரக்டருக்கு பின்னாடி ஷூட் இருந்துச்சு. அந்த கேரக்டரை ஸ்கௌ ஆடிஷன் வச்சுருக்கோம், ஸ்கவுட் பண்ணிட்டே இருக்கோம், கிடைக்கவே மாட்டேன்றாங்க. ஸோ அப்படி இருந்த நிலமையில அந்த ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்க்கு, இன்னும் அந்த முதல் நாள் ஷூட்டிங் காலையில் கூட எல்லா கேரக்டர்ஸ்லாம் பார்க்குறோம். இந்த கேரக்டர் பிடிக்கணும், நெக்ஸ்ட் மந்த் இந்த ஷூட் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே பிடிக்கணும், ஃப்ரெஷ்ஷாக யாராவது ஒருத்தர் வேணும் அப்படிங்கிறப்ப அங்கே ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, அந்த ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்த இதில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க நெடுக்க நடந்து போய்கிட்டே இருந்தார். அவரை பார்த்த உடனே ஒரு ரெண்டு செகண்ட் பார்த்தேன். பார்த்தோன்னே அந்த ஹட்சன் என்னோட அதுதான் கோ டைரக்டர். ஸோ ஹட்சன் கிட்ட, ஹட்சன் இங்கே பாருங்க, இந்த கேரக்டர் தானே அந்த கேரக்டர் அப்படின்னா, ஆமாம் ப்ரோ அப்படின்னாரு. உடனே அவரை வந்து தூக்குங்கடா செல்லத்தைன்னு சொல்லி தூக்கி ஒரு படத்தில் பயங்கரமான ஒரு அஹ், கோரான ஒரு வில்லன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 இன்டென்ஸான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இதுவரை அவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட், இனிமேல் அவர் ம- அவர் ஒரு முக்கியமான ஆர்டிஸ்டாக வலம் வருவார்னு நினைக்கிறேன். வாங்க விஜயன், ப்ளீஸ். பேசுங்க விஜயன், பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க பத்தி பத்திரிகையாளர் எல்லாத்துக்கும் வணக்கம் மற்றும் நண்பர்கள் எல்லாத்துக்கும். எனக்கு இந்த பெரிய வாய்ப்பு இப்போ சார் ரொம்ப சார் சுந்த சுந்தர்சி சார் சொன்ன மாதிரி அன்னைக்கு வச்ச ஒரு மரம் இன்னைக்கு பெரிய ஆலமரமாகி நிறைய பேர்த்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி நானும் வந்திருக்கேன் இன்னைக்கு. அதில் எனக்கு பெருமையாக இருக்குது. இந்த இந்த வாய்ப்பு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸுங்க கூடலாம் நான் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த இதை மறக்கவே மாட்டேன் சார். இதில் நான் வந்து பிரியங்கா பெரேரா அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெரிய ஓரளவான ரோல் பண்ணியிருக்கேன். எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மேலும் சார் வந்து நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு ஆ
நீங்கள் நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப அஹ், இல்லை, கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன் வேற இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஷூட்டில் நின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் போயிருந்தேன். போயிட்டு சரி சாரா அப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன். பார்க்கும்போது ஆஹ், சரி ஏதாவது ஒரு சின்ன ரோல் நமக்கு கிடைச்சாதா, ஆஹ் சார் நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி பார்த்துட்டே நிற்கிறேன். திடீர்னு என்ன பார்க்குறாரு. அப்போ பார்த்தோன்னே டக்குனு அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு. ஒன்று சார் இங்கே வாங்க ஒன்று நான் இப்படி பார்க்குறேன் பின்னாடி பின்னாடி யாராவது இருக்காங்களா? ஒருத்தர் இல்லை, நீங்கள் தான் அங்கே வாங்க அப்படி. அந்த ஒரு சின்ன சீக்வன்ஸ் பண்ண பண்ணேன். பண்ண உடனே சரி ஓகே இவர் நம்ம படத்துக்கு புக்கிங் பண்ணிடு அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் நானும் ஃபஸ்ட்டு படம் நம்ம கொஞ்சம் பயமாகவே இருக்கும், என்ன நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், மானிட்டர் வேறு போய் பார்க்க மாட்டேன், அப்படியே பேசாமல் இருப்பேன், எப்படி பண்ணியிருக்கோமோ நல்லா வந்திருக்கோ வரலையோ அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். வருவார் வந்து, விஜயன் சூப்பராக இருக்கு விஜயன், பக்காவாக பண்ணி. அவர் அவருக்கு என்ன நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாரு, என்கரேஜ் பண்ணுறாரு. அப்போ நமக்கு கொஞ்சம் அரசல் புரசல் எப்படி பண்ணியிருக்கேன்னு தெரியாது, இருந்தாலும் கொஞ்சம் ஆ சரி பரவாயில்ல சார் நல்லா வந்து மோட்டிவேட் பண்ணுறாரு, நமக்கு கூட கொஞ்சம் பூஸ்ட் ஆகுது. பூஸ்ட் ஆகி பூஸ்ட் ஆகி நம்ம அவர் என்ன சொன்னாலும் செய்யணும் அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டில் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். காட்ஸ் கிரேஸ் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். ஆஹ் ச- ஏதாவது ஃபஸ்ட்டு தடவை பேசுகிறேன், ஏதாவது த- தவறுதலாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. ஆஹ் சரி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
சூப்பரா சூப்பராக பேசிட்டீங்க, கலக்கிட்டீங்க. ஒரு ஆள் தான் பார்க்க முரடமா பயங்கர முரட்டு இதாக இருப்பார். குழந்தை அவர் ஆக்சுவலாக கண்டிப்பாக ஒரு பெரிய ரவுண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். அஹ் ரொம்ப டெடிக்கேட்டடாக பயங்கரமாக அவர் தலையில் கட்டையெல்லாம் உடைக்கிற ஒரு ஸ்டண்ட் சீன் இருந்துச்சு. பண்ணிடுவோம் சார், பண்ணிடுவோம் சார் அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து அஹ் நான் வந்து சொல்கிறேன், சீட் பண்ணி எடுத்துப்பேன் சார், நானே பண்ணுவேன் சார், நானே பண்ணுவேன் சார்னு சொல்லி நின்று கட்டையில் அடி வாங்கி, ஸோ வந்து பயங்கர ஒரு டெடிகேஷன். ஸோ எனக்கு வந்து நாங்கள் முதல்ல வாய்ப்பு தேடி சுற்றிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த டைமில் ஒவ்வொரு ஸ்டேஜாக ஏறி இது பண்ணுறப்ப அப்போ ஒரு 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 பசி ஒன்று இருக்கும். அதை வந்து விஜயன் கண்ணில் நான் அந்த டைமில் பார்த்தேன். அப்படியே வந்து எப்படியாவது நான் வந்து நிற்பேன், எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு வெறியை வந்து பார்த்தேன். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரீசன் வந்து விஜயனை வந்து நான் இந்த ரோலில் காஸ்ட் பண்ணுது. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய இதுக்கு போவீங்க விஜயன். ரொம்ப நல்லா இருக்குது படத்தில். ஏன்னா நீங்கள் இன்னும் பார்க்கல, நான் பார்த்துட்டேன். ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. All the best.